மாப்பிள்ளை குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா புல்லட்டு மாட்டிருக்காரு பாப்பா கழுத்துல. டிபி என்ன ரெடி ஆயிட்டானா? அடுத்த சுற்று சவுண்ட் கொஞ்சம் ஏத்துங்கப்பா, வால்யூம் கொஞ்சம் ஏத்துங்க. மைக்கில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாகசாலை குடிச்சார் சிறப்பான ஒரு ஆட்டம் இதோ. இந்த சிறப்பான ஆட்டத்திற்கு விளையாட்டு மைதானத்தில் பனம்பள்ளி நம்ம டீம் தான், கஞ்சாநகரம் நம்ம டீம் தான். நீங்க அடுத்த சுற்றுக்கு தயாராகுங்கள். Line number scorer தேர்ட் யாருக்கு கொடுக்கிறோம்?
உட்காரல.
ஓகே குட்டி
அடுத்த ரவுண்டு கஞ்சா, அடுத்த ரவுண்டு கஞ்சாநகரத்துக்கும் பி டீமுக்கு தான்ப்பா.
ஒரு ரவுண்டு ஆட விட்டீங்கன்னா அடுத்த ரவுண்டு நான் ஃபஸ்ட் ரவுண்டு ஆடினா அடுத்த ரவுண்டு ஆடணும்னு சொன்னாங்கன்னா அதான்.
ஐயோ நாங்க பாக்குறதுக்கு நீங்க என்ன அடிக்கிறீங்க? இது என்னன்னு பாரு. வந்த டீமா அதான் கஞ்சாநகரம்.
என்ன உனக்கு என்ன வேணும்ப்பா?
என்ன தம்பி
பொண்ணுடி கஞ்சானம் டைம்ல உள்ள நாலஞ்சு பைக் எங்க வீட்டுல இருக்கு, போ வந்து எடுத்து போ. போ, எங்க வீட்டுல இருக்கு.
தேர்ட் ரைட் கஞ்சாநகரத்திற்கு தேர்ட் ரைட்.
சிறப்பு, சிறப்பானது களப்பணி. தேர்ட் ரைட் பனம்பள்ளிக்கு தேர்ட் ரைட், தேர்ட் ரைட்.
தம்பி ராகுல், ராகுல் கண்ணு தெரியுதா கொஞ்சம்?
ஆனா அங்கதான் நிக்கிறான். சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டீங்களா இல்லையா?
தண்ணி தண்ணி விடு. ஜூஸ் இருக்கா?
வரேன். எங்க இருக்கீங்க?
பழரசம்
எங்க இருக்கு?
பழரசம் தான் வேலை செய்யும். வேற எந்த ஜூஸ் லைட்டா அப்படி ஜூஸ்
பனம்பள்ளிக்கு பின்னாடி நிக்கிற தயவு செய்து பார்வையாளர் முன்னாடி தள்ளி இல்லைங்கப்பா. ஆப்போனன்ட் டீமுக்கு எவ்வளவு டீசெண்டா நிக்கிறாங்க. மாப்பிள்ள கொக்கோவில தான் சிறப்பா விளையாடுறாங்க, கபடியிலும் சிறப்பாக விளையாண்டுருக்காரு நம்ம மாப்பிள்ள Ashwin. Time out first half, first time out Panampalli. Panampalli 3, Kanjanagaram 2. ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பனம்பள்ளி. பனம்பள்ளி 3, கஞ்சா நகரம் 2. நாடி ஜோதிட புகழ் பிரபு மாமா அவர்களை விழா சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். சேர்ல உட்காருங்க மாம்சு.
First half first time out Kanjanagaram. Ganja Brothers 2, Praveen நினைவு 3. 3 வெற்றி புள்ளிகள் பிரவீன் நினைவு, கஞ்சா பிரதர்ஸ் 2. ஒரு புள்ளி முன்னிலையில் பிரவீன் நினைவு கபாடி கழகம் பனம்பள்ளி அணியினர்.
ஒரு மாதம் தான்.
பிரவீன் நினைவு 4, கஞ்சா பிரதர்ஸ் தேர்வை. பனம்பள்ளிக்கு தேர்வை. பனம்பள்ளி 5, கஞ்சா பிரதர்ஸ் 2. 5 பனம்பள்ளி பிரவீன் நினைவு, கஞ்சா பிரதர்ஸ் கஞ்சாநகரம் 2.
சார் 25 பாத்துங்க, 25 சார், 25 பாத்துங்க.
அது காணாத தம்பி, அப்படிதான் பாயும்.
சிறப்பு சிறப்பு. கையில வச்சுங்க தம்பிகளா, கையில வச்சுங்க. சிறந்தது களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். லெமன் சாதம் சாப்பிட்டது கரெக்டான அப்பதான் பெனிஃபிட்டா இருக்கு. சிறப்பு. பனம்பள்ளியின் சிறந்த ஆட்டக்காரர் தம்பி ஜெகன் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். சூப்பர் டேக்கல் 2 வெற்றி புள்ளிகள் கஞ்சா நகரம். பனம்பள்ளி 7, கஞ்சா நகரம் 5. பிரவீன் நினைவு 7, கஞ்சா பிரதர்ஸ் 5. நமது மாப்பிள்ளை 3ஆம் நம்பரு மாநில அளவிலான விளையாட்டுகள்லாம் கலந்து கொண்டு நமது பனம்பள்ளி கிராமத்திற்கும் நம்ம மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். First half side change. Panampalli Praveen நினைவு கபாடி கழகம் 7 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற கஞ்சா நகரம் 5. பனம்பள்ளி 7, கஞ்சா நகரம் கஞ்சா பிரதர்ஸ் 5. 7க்கு 5. தம்பி, இந்த பனம்பள்ளி அணிக்கு பின்னாடி இருக்கிற பார்வையாளர்களும் அது தள்ளி இல்லை தம்பிகளா. பனம்பள்ளி அணிக்கு பின்னாடி நிற்கும் பார்வையாளர்கள் தயவு செய்து கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பனம்பள்ளி 7, கஞ்சா நகரம் 5.
ரெடிடா. ரெடியா?
சிறப்பான ஆட்டம். நம்பர் 3ஆம் நம்பரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு விழா சார்பாக வாழ்த்துக்கள். தம்பி பனம்பள்ளி அணிக்கு பின்னாடி பார்வையாளர்கள் சற்று விலகியே நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிரவீன் நினைவு கபாடி கழகம் 8, தஞ்சாவூர் கஞ்சாநகரம் 5.
ரெடிடா, ரெண்டா. ஏய் தம்பி போனஸ் போடாண்டா. ஏய் பண்றேன்டா தம்பி. அப்புறம் டைம் முடிஞ்சிச்சா? அடிக்காத வேஸ்டா.
Side off first time out. Panampalli Praveen நினைவு கபாடி கழகம் 8, கஞ்சாவூர் கஞ்சாநகரம் 5. 3 புள்ளிகள் முன்னிலையில் பிரவீன் நினைவு கபாடி கழகம் பனம்பள்ளி அணியினர். தேர்ட் ரைட் பனம்பள்ளிக்கு தேர்ட் ரைட். புள்ளி கொடுப்பாரா புள்ளி எடுப்பாரா?
ஏய் தம்பிக்கு தேடுறா.
திருடது
இல்லையா? நில்லு, எம்டி ரேட் விடுங்க. அண்ணா ஒரு எம்டி பண்ணிட்டு போட்டான். ரெடி ரெடி நில்லு. போனஸ் போட்டுறான்டா. இருடா இருடா. ஏய் டைம் முடிஞ்சிச்சு. ஏய் நான் போட்டேன் சவுண்ட் இருடா. ஏய் நீ அடிச்சா நில்லு. முடிஞ்சு டைம் முடிஞ்சுட்டா.
ஏய் தம்பி, தேர்ட் ரெடி இல்லப்பா, இல்லப்பா, என்னப்பா?
பீப் சவுண்டு அஞ்சாவது சவுண்டு முடிஞ்சிட்டு தம்பி.
ஓகே ரைட்
தம்பி அஞ்சாவது சவுண்டு வர வரனே ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ணிட்டேன். நாலாவது சவுண்ட்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். அவன் அஞ்சாவது சவுண்ட் நிற்கிறான் உள்ள.
சாரி சாரி தம்பி, கொஞ்சம் தம்பி சரிப்பா சரி சார், கொஞ்சம் டைம் அது சார் கழுத்து அடிச்சிருவாங்களா தம்பி, பார்த்து தம்பி தீட்டு போயிடலாம்.
அதான் சொன்னா டைம் முடிஞ்சுங்க.
பிரவீன் நினைவு கபாடி கழகம் 12 வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற கஞ்சா கஞ்சாநகரம் 6, 6க்கு 12. தம்பி கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்கப்பா, தட்டி அவட தெரியாது சொல்லுப்பா. பனம்பள்ளி 12, கஞ்சா நகரம் 7. பனம்பள்ளி 12, கஞ்சா நகரம் 7.
சார் டைம் பாத்துங்க.
கடைசி 5 நிமிடம் 25 பாத்துங்க.
ஆமாம்.
பனம்பள்ளி 12, கஞ்சா நகரம்
அந்த பக்கம் உட்காருங்களா?
வேணாம், அங்கே லேடிஸ் நிற்கிது, அது பார்க்கட்டும்.
8. டைம் பார்த்துங்க 25. தேர்ட் ரைட் பனம்பள்ளிக்கு தேர்ட் ரைட்.
பனம்பள்ளி 12, கஞ்சா நகரம் 8. சபாஷ், அருமையான புள்ளி. சபாஷ், சீறி பாய்ந்து விட்டார் தம்பி, வெடிவிட்ட போயிட்டார்.
Last 4 minutes.
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். 13க்கு 8. 13க்கு 8. கடைசி 4 நிமிடம். ரவி நினைவு கபடி கழகம் 13, கஞ்சாபுரம் கஞ்சா நகரம் 8. சிறந்த ஆட்டத்தை தம்பி ஜெகன் அவர்கள் வெளிப்படுத்தி வருகிறார். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழை கஞ்சா நகரத்திற்கு தோழை. ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். பிரவீன் நினைவு சிறப்பு டிஃபென்ஸ். அருமை அருமை. பிரவீன் நினைவு கபாடி கழகம் சீரும் சிறப்புமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Time out.
Time out, second half. தம்பி என்னப்பா? பனம்பள்ளி 15, கஞ்சா நகரம் 8. சவுண்ட் தம்பி. பிரவீன் நினைவு கபாடி கழகம் பனம்பள்ளி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற கஞ்சா கஞ்சா நகரம் 8 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். முன்னிலையில் பிரவீன் நினைவு கபாடி கழகம் பனம்பள்ளி அணியினர். சேப்பாக்கத்துக்கு போகிற மாப்பிள்ள மூடிக்கிட்டார். ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். பனம்பள்ளி பிரவீன் நினைவு கபாடி கழகம் 15 வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற கஞ்சா பிரதர் கஞ்சாநகரம் 8 வெற்றி புள்ளிகள். நான் பேசணும், பேசணுமா? விளையாட்டு நீங்க பாக்குறீங்க, நீங்க பார்க்கலாம். வர்ணனையால நான் பேசிட்டு தான் இருப்பேன்.
நான் லைன் வந்து மைக்க விட்டு வைக்க மாட்டேன். பரவாயில்லையா? நான் 50.
தம்பி, அடுத்த சுற்று குளிச்சார். அதனை தொடர்ந்து அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி பாகசாலை. இரு அணியினரும் தங்களது தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிடம், last 1 minutes of play, கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பனம்பள்ளி 16, கஞ்சா நகரம் பஞ்சாப் பிரதர்ஸ் 8. அகஸ்டின் நான் பேசுங்க, உங்க கால் வந்து லைனுக்குள்ள வந்திருக்கு. பனம்பள்ளிக்கு தேர்வு. தம்பி புள்ளி எடுப்பாரா? ஆஹா, புள்ளி எடுத்து விட்டார். நடந்து முடிந்த விளையாட்டு போட்டியில் பிரவீன் நினைவு கபாடி கழகம் பனம்பள்ளி அணியினர் வெற்றியை பெற்றுள்ளனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்து முடிந்த விளையாட்டுப் போட்டியில் பிரவீன் நினைவு கபாடி கழகம் பனம்பள்ளி அணியினர் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது.